ஒன்றிய அரசை கண்டித்து தொழிற்சங்கங்கள் சார்பில் சாலை மறியல் போராட்டம். ஒன்றிய அரசின் தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் விரோத போக்கை கண்டித்து பல்வேறு தொழிற்சங்கங்கள் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. ஒன்றிய அரசு கொண்டு வந்த நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை கைவிட வேண்டும், மின்சார சட்டத்தை திருத்தக்கூடாது, அரசு துறை நிறுவனங்களை தனியாரிடம் தாரை வார்க்கக்கூடாது, மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தின் பெயரை மாற்றியது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் மற்றும் விவசாயிகள் அமைப்புகளின் சார்பில் இன்று நாடு தழுவிய வேலை நிறுத்தம் மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் அனைத்து தொழிற்சங்க மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் எட்டு இடங்களில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. கோவை கலெக்டர் அலுவலகம் முன்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு தொழிற்சங்கங்கள் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏஐடியூசி சார்பில் ஆறுமுகம், செல்வராஜ், எல்பிஎஃப் சார்பில் சிடிசி துரை ஆனந்த் தமிழ்செல்வன், ஐஎன்டியூசி சார்பில் பாசமலர் சண்முகம் துளசிதாஸ், கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் விஜயகுமார், எச்எம்எம் சார்பில் ராஜாமணி மனோகரன், சிஐடியூசி சார்பில் கிருஷ்ணமூர்த்தி பத்மநாபன், டிடிஎம்எஸ் சார்பில் காளியப்பன், ஏஐசிசிடியு சார்பில் பாலசுப்பிரமணியன், எம்எல்எஃப் சார்பில் ஷாஜகான், எஸ்டிடியு சார்பில் ஹக்கீம் மற்றும் எஸ்கேஎம் சார்பில் சு பழனிசாமி, we are Palaniswami உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் போலீசார் சமரசப்படுத்தி போராட்டக்காரர்களை கலைந்து செல்ல செய்தனர். இந்த போராட்டம் காரணமாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கொடி மேல தூக்குங்க, கொடி மேல தூக்குங்க,
எல்லாமே
இந்த கொடி மேல தூக்குங்க, இந்த கொடியை மேல தூக்குங்க.
ஓ வாங்க.
பாரம்பரியமிக்க மத்திய தொழிற்சங்க அமைப்புகள் எடுத்த முடிவின்படி இன்று இமயம் முதல் குமரி வரை நாடு தழுவிய பொது வேலை நிறுத்த போராட்டமும் மறியல் போராட்டமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மோடி அரசினுடைய எதேச்சதிகார போக்கு, தொழிலாளர் திருத்தச் சட்டத்தை செய்து தொழிலாளர் உரிமைகளை முற்றிலுமாக பறித்திருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிமொழி கொடுத்தபடி மோடி அரசு இன்று வரை நிறைவேற்றவில்லை.
விதை மசோதாவை கொண்டு வந்து இனி மக்காச்சோளமெல்லாம் அமெரிக்காவிலிருந்து கொண்டு வந்து நடுவதற்குரிய மோசமான கொள்கையை மோடி அரசு நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. அதேபோல மின்சார திருத்த சட்டம், அதன் மூலம் தனியாருக்கு, அதானிக்கும் அம்பானிக்கும் நாட்டில் உள்ள மின்சார நிலையங்கள் எல்லாம் தாரை வார்ப்பதற்காக சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக கார்ப்பரேட் ஐம்பது கார்ப்பரேட் முதலாளிகளுக்காக மோடி அரசாங்கம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதானிக்கும் அம்பானிக்கும் இருபத்தி ஏழு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகள் விளைபொருளுக்கு கட்டுவழி இல்லாமல் தினந்தோறும் தற்கொலை நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பைசாவும் கூட விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்யவில்லை. அதே போல படித்த இளைஞர்களுக்கு கல்வி கடன் கொடுக்கப்பட்டது. ஆனால் வேலை வாய்ப்பில்லை. அந்த இளைஞனுக்கு வங்கியிலிருந்து நோட்டீஸ் போகிறது, மிரட்டல்கள் செய்கிறது. வாழுகிற வயதில், வாழ்க்கையை துவங்குகிற வயதில் இளை இளைஞர்கள் படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் மத்திய தொழிற்சங்க அமைப்புகளும் ஐக்கிய விவசாயிகள் கூட்டமைப்பும் சேர்ந்து நாடு முழுவதும் பொது வேலை நிறுத்தமும் மறியல் போராட்டத்தையும் இன்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மோடி அரசு திருத்த சட்டத்தை வாபஸ் வரவில்லை என்றால், விவசாயிகளுக்கு ஆதார விலையை நிர்ணயம் செய்யவில்லை என்றால், மின்சார திருத்த சட்டத்தை ரத்து செய்யவில்லை என்றால், விதை மசோதா சட்டத்தை ரத்து செய்யவில்லை என்றால், அதுபோக அணு ஆயுத சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த நாடு இருக்குமா, நாடு வீணாக போய்விடுமா என்கிற அச்சத்தோடு தினந்தோறும் மக்கள் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மோடி அரசு வெறும் காவி வேட்டியை கட்டி வேடிக்கை காட்டி மக்களை ஏமாற்றி ஓட்டுக்களை பெற்று மக்களுக்கு விரோதமாக சட்டங்களை நிறைவேற்றி கண்ணுக்கு தெரியாத தாங்க முடியாத விலைவாசி உயர்வுகள், கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கோவையிலே ஐந்தாண்டு காலமாக என்டிசி என்கிற பொதுத்துறை நிறுவனம் மூடப்பட்டு ஏன் என்று கேட்பதற்கு நாதி இல்லை. தொழிலாளர்கள் நடுரோட்டில் நிற்க நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பொதுத்துறை நிறுவனங்களை விற்று பணமாக்குவதற்காகவே பணமாக்கல் கழகத்தை நிறுவியிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய நோக்கம் பொதுத்துறையை அழிப்பதுதான். பொதுத்துறையை உருவாக்கிய ஜவஹர்லால் நேருவை போன்ற பிரதமர்களை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மோடி அரசே, மீண்டும் நீ வாபஸ் வரவில்லை என்றால் உன்னை அந்த ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுவதுதான் உழைப்பாளி வர்க்கத்துடைய தலையாய கோரிக்கை. வர்க்க போராட்டம் என்றும் தோற்றதில்லை, வெற்றி பெறும். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. விதை மசோதாவை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிடைக்கும் வரை, வெற்றி கிடைக்கும் வரை. தோற்றதில்லை, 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 தோற்றதில்லை. வர்க்க போராட்டம் தோற்றதில்லை, வர்க்க போராட்டம் தோற்றதில்லை, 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 தோற்றதில்லை. வர்க்க போராட்டம் தோற்றதில்லை, வர்க்க போராட்டம் தோற்றதில்லை, வர்க்க போராட்டம்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு, திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு. தொழிலாளர் சட்டத்தை, திருத்த சட்டத்தை வாபஸ் பெறு. நூத்தி ஐம்பது ஆண்டு.